தென்னாடுடைய Sivan ஏ போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அருள்மிகு திருக்கேதீஸ்வரர் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. அருள்மிகு சுந்தரமூர்த்தி பெருமான் மலரடிகள் போற்றி போற்றி. சுந்தரமூர்த்தி நாயனார் அருளி செய்த திருக்கேதீச்சரம் திருப்பதிகம் ஏழாம் திருமுறை. நந்தார் புடை ஞானம் பசு ஈரின் நனை கவிழ்வாய் மத்தம் மத யானை உரி போர்த்த மழுவாளன் பத்தாகிய தொண்டர் தொழு பாலாவியின் கரைமேல் செத்தாரெலும் பணிவான் திருக்கேதீச்சரத்தானே. சுடுவார் பொடி நீரும் நல துண்ட பிறை கீழும் கடமார்களி யானை உரி அணிந்த கரை கண்டான் படவேரிடை மடவாளொடு பாலாவியின் கரைமேல் திடமாவுரைகின்றான் திருக்கேதீச்சரத்தானே. அங்கம் மொழி அன்னாரவர் அமரர் தொழுதேத்த வங்கம் அழிகின்ற கடல் மாதோட்ட நன்னகரில் பங்கம் செய்த பிறை சூடி நன் பாலாவின் கரைமேல் செங்கன்னர வய செங்கன்னர வசைத்தான் திருக்கேதீச்சரத்தானே. கரிய கரை கண்டன நல்ல கண்மேல் ஒரு கண்ணான் வரிய சிறை வண்டு யாழ் செய்யும் மாதோட்ட நன்னகருள் பரிய திரை எரியாவரு பாலாவின் கரைமேல் தெரியும் மறை வல்லான் திருக்கேதீச்சரத்தானே. அங்கத்துரு நோய்கள் அடியார் மேல் ஒழித்தருளி வங்கம் அழிகின்ற கடல் மாதோட்ட நன்னகரில் பங்கம் செய்த மடவாளொடு பாலாவியின் கரைமேல் தெங்கம் பொழில் சூழ்ந்தி சூழ்ந்த திருக்கேதீச்சரத்தானே. வெய்ய வினையாய அடியார் மேல் ஒழித்தருளி வையம் அழிகின்ற கடல் மாதோட்ட நன்னகரில் பையீரிடை மடவாளொடு பாலாவியின் கரைமேல் பையீரிடை மடவாளொடு பாலாவியின் கரைமேல் செய்ய சடை முடியான் திருக்கேதீச்சரத்தானே. ஊனத்துரு நோய்கள் அடியார் மேல் ஒழித்தருளி வானத்துரு மலையும் கடல் மாதோட்ட நன்னகரில் பானத்துரு மொழியாளொடு பாலாவியின் கரைமேல் ஏனத்தை அணிந்தான் திருக்கேதீச்சரத்தானே. அட்டன் அழகா அட்டன் அழகாவரை தன்மேல் அறவாத்து மட்டுண்டு வண்டாலும் பொழில் மாதோட்ட நன்னகரில் பட்டம் வரி நுதலாளொடு பாலாவியின் கரைமேல் சித்தன் நமை ஆழ்வான் திருக்கேதீச்சரத்தானே. மூவரென இருவரென முக்கண்ணுடை மூர்த்தி மாவின் கனி தூங்கும் பொழில் மாதோட்ட நன்னகரில் பாவம் வினை அறுப்பார் பயில் பாலாவியின் கரைமேல் தேவன் எனை ஆழ்வான் திருக்கேதீச்சரத்தானே. கரையார் கடல் சூழ்ந்த கழி மாதோட்ட அருள் சிறையார் பொழில் வண்டியாள் செய்யும் கேதீச்சரத்தானே மறையார் புகழ் ஊரன் அடி தொண்டன் உரை செய்த குறையா தமிழ் பத்தும் சொல கூடா கொடுவினையே குறையா தமிழ் பத்தும் சொல கூடா கொடுவினையே. திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம்.